பெரும் சிறகுகளால் ராவணனை தாக்கினான் ஜடாயு. கூரிய தன் நகங்களால் அவனை குத்தி கிழித்தான். ராவணனும் சும்மா இருக்கவில்லை. கூரிய அம்புகளை ஜடாயு மேல் எய்தான். கழுகு அரசனுக்கு உடம்பு முடியவில்லை. ஆனால் சீதையின் நிலை அவனது காயங்களை அவன் கவனிக்க விடவில்லை. தாக்குதலையும் அவன் நிறுத்தவில்லை. ராவணனுடைய கிரீடத்தையும் வில்லையும் ஒடித்து தள்ளினான் ஜடாயு. இரண்டாவது வில்லை எடுத்தான் ராவணன். அதனையும் ஒடித்து தள்ளிய ஜடாயு ராவணன் தேரிலிருந்த பிசாசு முகம் கொண்ட கோர முகத்துடைய கழுதைகளையும் தேரையும் உடைத்து தள்ளினான். ராவணன் சீதையோடு கீழே விழுந்தான். தேவர்கள் ஜடாயுவை பாராட்டினார்கள். இவ்வளவு நேரம்தான் பாவம் ஜடாயு பாடுபடுவான். ஜடாயு ஒரு கண நேரம் வயோதிகளில் தள்ளாடி நின்றான். அதுதான் சமயம் என்று ராவணன் சீதையுடன் மேலே கிளம்பி போனான். ஏய், ஏன் திருடனைப் போல் ஓடுகிறாய்? தைரியம் இருந்தால் நில். உன் தம்பி கரன் கதியை அடையப் போகிறாய் என்று அவனுக்கு மேலே கிளம்பி ராவணன் முதுகில் தன் கால் நகங்களாலும் அலகினாலும் கொத்தி காயப்படுத்தினான் ஜடாயு. ராவணனின் கைகளையும் பிடுங்கி போட்டான் ஜடாயு. ஜடாயு கொத்த கொத்த புற்றிலிருந்து பாம்பு வருவது போல ராவணனுக்கு கைகள் முளைத்து கொண்டே வந்தன. வலி பொறுக்காத ராவணன் சீதையை விட்டுவிட்டு ஜடாயுவை கால்களாலும் கைகளாலும் பலமாக தாக்கினான். இக்கோர தாக்குதல் வெகு நேரம் நடந்தது. இறுதியில் ஜடாயு தளர்வடைந்தான். இச்சமயத்தை பயன்படுத்தி கொண்ட ராவணன் கத்தியை எடுத்து ஜடாயுவின் கால்களையும் இறக்கைகளையும் வெட்டி வீழ்த்தினான். ஜடாயு ரத்தம் பெருக குற்றுயிருமாய் குளருமாய் கீழே விழுந்தான். ஐயோ, என் பொருட்டு உயிர் விட்டாயே, என் கணவருக்கு இன்னொரு தகப்பனாக இருந்த இருந்தாயே என்று சீதை அந்த பறவையின் மீது விழுந்து அழுதாள். பெரிய காட்டு தீ போன்று கீழே விழுந்த ஜடாயுவை பார்த்து ராவணன் திருப்தி அடைந்தான். இப்பொழுது சீதையின் நிலைதான் பரிதாபமானது. ராவணன் அவளை பிடிக்க கிளம்பினான். சீதை அலறி இங்கும் அங்கும் ஓடினாள். ஏய் மரங்களே, என்னை காப்பாற்றுங்கள். ராமா, லட்சுமணா, எங்கிருக்கிறீர்கள்? என்னை காப்பாற்ற யாருமில்லையா என்று அழுது ஓடிய சீதையை ராவணன் பிடித்து தூக்கி கொண்டு மேலே கிளம்பினான். சீதை கருமேகங்களிடையே மின்னலைப் போல பிரகாசித்தாள். ராவணன் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் ஒரு மலை போல் இருந்தான். அவனுடைய உடம்பு சீதையின் ஜடாயு சீதையை காக்க உயிர் விட்டது ராமனுடைய பக்தர்களுக்கு உணர்ச்சிமயமாக இருந்தது. ஜடாயு ஆழ்வார் என்றே பெயர் அவருக்கு. சீதை பாவம் அரக்கனின் கைகளில் இப்பொழுது மாட்டிக்கொண்டு விட்டாள். சீதையை ராவணன் எடுத்து போனதும் சூரியன் வருத்தம் தாங்காமல் மறைந்து போனான். எங்கும் இருளானது. தேவதைகள் புலம்பின. தர்மம் ஒழிந்தன. நீதி, நல்ல நெறி, கருணை எல்லாம் காணாமல் போனது என்று எல்லா பிராணிகளும் கண்ணீர் சொரிந்தன.